எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுமா மனிதனின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பதில் நான்கு ஹார்மோன்கள் மிக முக்கியமாக பங்கு வகிக்கின்றன அவைகளாவன ஒன்று அண்டஃபன்ஸ் இரண்டு டோபமீன் மூன்று செரடோனன் நான்கு ஒக்சடோசன் என்றோர்பின் நாம் நடைப்பயிற்சி உடற்பயிற்சி அல்லது விளையாட்டுகளில் ஈடுபட்ட பிறகு நாம் கொடுத்த முயற்சிக்கு ஈடாக நமது உடல் இந்த ஹார்மோனை சுரக்கிறது அதனால்தான் உடற்பயிற்சி செய்த பிறகு நாம் ஒரு வகை மகிழ்ச்சியை உணர்கிறோம் மேலும் சிறப்பும் எண்டோர்பின்களை சுரக்க ஒரு சிறந்த வழியாகும் எண்டோர்பின் ஹார்மோன் நமக்கு கிடைக்க நாம் அன்றாடம் முப்பது நிமிட உடற்பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கான விஷயங்களைப் பார்த்து மகிழ்வது முடிந்தளவு வாய்விட்டு சிரிப்பதும் அவசியமாகும் தோபமைன் நாம் நம் வாழ்க்கை என்ற பயணத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் பெரியதாகவோ சிறியதாகவோ ஏதாவது ஒன்றை சாதிக்கிறோம் இத்தகைய சாதனைகளை நாம் உணரும்போது நமது உடல் தோபமைன் என்ற ஹார்மோனை சுரக்கிறது நாம் செய்யும் பணிகளுக்கும் முயற்சிகளுக்கும் பாராட்டுக்கள் கிடைக்கும்போது இந்த ஹார்மோன் சுரந்து நமக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறது இதனால்தான் வீடுகளில் பணி புரியும் பல இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருப்பதற்கு இந்த ஹார்மோன் சுரக்காமே காரணமாகும் ஏனென்றால் அவர்கள் தினமும் செய்யும் பணிகள் மற்றும் முயற்சிகளுக்காக சரியான பாராட்டுக்கள் கிடைக்காததால் இந்த ஹார்மோன் அரிதாகவே அவர்களிடம் சுரக்கின்றது முடிந்தவரை அனுத்தவரை பாராட்டுங்கள் அப்போது தான் உங்கள் செயலையும் மற்றவர்கள் பாராட்டுவார்கள் செலோடோனின் இந்த ஹார்மோனானது நாம் பிற நலம் நாடும்போதும் அவர்களுக்காக நம்மால் முடிந்த உபகாரங்களை செய்யும் போதும் சுரக்கிறது இதனால்தான் நம் இயற்கை உலகுக்கும் சமூகத்துக்கும் பயனுள்ள ஏதாவது ஒன்றை செய்து முடிப்பதோடு மனமகிழ்ச்சியை உணர்கிறோம் அதனால்தான் நாம் பிறருக்கு ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுக்கும்போது அல்லது சோசியல் மீடியாவில் ஏதாவது பயனுள்ள ஒரு பதிவை பகிரும்போது அல்லது ஒருவருக்கு ஏதாவது உதவிக்கரம் நீட்டும்போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் ஆக்சிடாசின் இந்த ஹார்மோனானது நாம் நமது அன்புக்குரிய நண்பர்களை சந்தித்து கைகளுக்கும் போது அல்லது அவர்களை கட்டிப்பிடிக்கும் போது நமது உடலில் சுரந்து வந்து மகிழ்ச்சி தருகிறது அதனால்தான் நாம் வீட்டில் நம் மனைவியை மற்றும் குழந்தைகளை அன்பாக கட்டிப்பிடித்து அரவணைக்கும் போது அலாதி மகிழ்ச்சி அடைகிறோம் வீடியோ சுருக்கம் எண்டோர்பின் ஹார்மோன் கிடைக்க நாங்கள் தினமும் ஏதாவது உடற்பயிற்சி செய்தாக வேண்டும் தோபமேன் ஹார்மோன் கிடைக்க ஒவ்வொரு நாளும் நாம் ஏதாவது சிறிய சாதனை ஒன்றை நிகழ்த்த வேண்டும் செரோடோன் ஹார்மோன் கிடைக்க ஏதாவது ஒரு வகையில் நாம் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆக்சிடாசின் ஹார்மோன் கிடைக்க மனைவி குழந்தைகளை அன்பாக அரவணைக்க வேண்டும் என்றும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும் படித்ததில் பிடித்தது